பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ண போனப்போ PAN card இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சரி, இந்த PAN card என்னென்னத்துக்கெல்லாம் அவசியமாக தேவைப்படுது, அதை பற்றி தாங்க நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வருமான வரித்துறை வழியாக வழங்கக்கூடிய ஒரு கார்டு தான் இந்த PAN card. ஒருத்தருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட PAN கார்டுகள் தரமாட்டாங்க. ஒரு வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு PAN card மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பண பரிவர்த்தனை செய்கிறீங்க அப்படின்னா அந்த சமயத்தில் கட்டாயம் உங்களுக்கு PAN card முக்கியமானது. இது தவிர என்னென்ன சேவைகளுக்காக PAN card வந்து பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது தான் நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வருஷத்துக்கு உங்களுக்கு 2.5 லட்சத்துக்கு மேலே இன்கம் வருது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் ITR அப்படின்னு சொல்லக்கூடிய வருமான வரியை தாக்கல் செய்ய வேண்டும். ஒரு நபரால் PAN card இல்லாம இந்த வருமான வரியை தாக்கல் செய்ய முடியாது. சரி, அது மட்டும் இல்லாம ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்றீங்க அப்படின்னாலோ இல்ல ஒரு பங்குச்சந்தையில், அதாவது பங்குச்சந்தை அதாவது ஷேர் மார்க்கெட்டிங்ல இப்போ நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி அப்படின்னாலோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஓப்பன் பண்றதா இருந்தாலோ நமக்கு வந்து இந்த PAN card வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு 50,000க்கு மேலே ஒரு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்க அப்படின்னா நிச்சயம் உங்ககிட்ட PAN card இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணுறோம், ஒரு டெபிட் கார்டு அப்ளை பண்ணுறோம், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆவணமாக இருக்கக்கூடியது தான் இந்த PAN card. So நீங்கள் ஒருவேளை PAN card வந்துட்டு அப்ளை பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் இந்த PAN கார்டை வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க.